என்ன பண்ணுறீங்க?
இன்னைக்கா இன்னைக்கு நம்ம வீட்டில் நைட்டு ஸ்பெஷல் என்னன்னா சிறுபயிறு கஞ்சி.
ம்.
சிறுபயிறு கஞ்சியும் பச்சை மிளகா துவையல் பண்ண போகிறேன். அதுக்கு தான் எல்லா திங்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய், மிளகுக்காய், பச்சை மிளகுக்காய், கொஞ்சோண்டு கதிரப்பலை, அப்புறம் உப்பு, அப்புறம் கொஞ்சம் அந்த துவையல் மணத்துக்காண்டி கொஞ்சம் இது மல்லி எடுத்து வச்சுருக்கேன்.
இது உங்கள் ஊர் ஸ்டைல் சம்மந்தியா?
ஆமாம், எங்கள் ஊர் எங்கள் ஊர் ஸ்டைல் சம்மந்தி தான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன்.
Okay okay
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும், சரியா?
okay sure.
காட்டு, இங்கே கொண்டு காட்டு, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். காட்டி கொடு சிறுபயிறு கஞ்சி எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் இந்த மாதிரி சிறுபயிறு கஞ்சி நம்ம குடிச்சோன்னு வச்சுக்கோங்க, நம்ம பாடி டயர்டு இருக்கு பாரு, பாடி உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கும்போது இந்த மாதிரி பழைய காலத்தில் எங்கள் பாட்டி எங்கள் பாட்டிய காலத்தில் எங்கள் தாத்தா காலத்தில் இந்த மாதிரி தான் சிறுபயிறு கஞ்சி துவையல் வந்து பண்ணி தருவாங்க.
ம் ம்
அதை குடிச்சா அவ்வளோ ஒரு எனர்ஜி பூஸ்ட் வரும். இது வந்து நான் துவையல் ரெடி. இங்கே காட்டு, இங்கே வா. இதில் என்ன ஹைலைட்னா, நம்ம மிக்சியில் அரைச்ச அந்த துவையலை எடுத்து நம்ம தேங்காய் சிரட்டை இருக்குது பாரு, இதில் போட்டு அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தேவைக்கு எடுத்து சாப்பிட்றோம் பாரு, அது ஒரு தனி டேஸ்ட்டு தான்.
ம் ஆ ம் கஞ்சிக்கே செம டேஸ்ட்டாக இருக்கும். என்ன
கஞ்சிக்குள்ள மொத்தத்தில் பொதுவாக
நாங்கள் அது தேங்காய் அது ஓடுன்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்க? தேங்காய் சிரட்டையா?
சிரட்டை சிரட்டை.
Okay okay.
Okay, சிறுபயிர் கஞ்சி பச்சை மிளகாய் துவையல் இந்த மாதிரி உங்களுக்கும் சாப்பிட பிடிக்கும்னா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.